தமிழ் தேசிய பொது கட்டமைப்பின் ஜனாதிபதி வேட்பாளர் பாக்கியசெல்வம் அரியநேத்திரன் மட்டக்களப்பு அம்பிலாந்துறை கலைமகள் வித்தியாலயத்தில் தனது வாக்கினை இன்று பதிவு செய்தார்.
இது மஞ்சி லெமன் ரம், என்றும் அதிசிறந்தது.
உண்மையிலே இன்று இந்த தேர்தல் ஒரு எதிர்பாராத ஒரு மாற்றத்தை கொண்டு வர இருக்கின்றது. குறிப்பாக எந்த ஒரு வேட்பாளரும் 50% மேற்பட்ட வாக்குகளை பெறக்கூடிய கள நிலவரம் இல்லாமல் இருக்கின்றது. இந்த தேர்தல் முடிவானது ஒரு வடகிழக்கு மக்கள், இணைந்த வடகிழக்கில் இருக்கக்கூடிய தமிழ் மக்களுக்கான ஒரு அரசியல் தீர்வு வழங்கப்பட வேண்டும் என்கின்ற ஒரு செய்தியை இலங்கையில் ஆட்சிக்கு பீடம் ஏற இருக்கின்ற 9வது ஜனாதிபதிக்கும் இலங்கை அரசாங்கத்திற்கும் சர்வதேசத்திற்கும் அண்மை நாடாக இருக்கக்கூடிய இந்தியாவுக்கும் ஒரு செய்தியை கொடுக்கும் என்ற நம்பிக்கை எங்களுக்கு இருக்கின்றது. உண்மையிலே இன்றைய இந்த சங்கு சின்னத்துக்கு வாக்களிக்கின்ற எமது தமிழ் உறவுகள், தமிழ் பேசும் மக்கள் அனைவருக்கும் நான் நன்றி தெரிவிக்க வேண்டியவராக இருக்கின்றேன்.
சுயேட்சை ஜனாதிபதி வேட்பாளர் மயில்வாகனம் திலகராஜா நுவரெலியா வட்டகுட மடகும்புர கலாபுரணம் தமிழ் வித்தியாலயத்தில் உள்ள வாக்களிப்பு நிலையத்திற்கு வருகை தந்திருந்தார். அவர் இதன்போது ஊடகங்களுக்கு இவ்வாறு கருத்து வெளியிட்டார்.
எனது வாக்காளருக்குரிய எல்லா தகுதிகளும் இருப்பதாக அங்கே உறுதி செய்திருக்கிறேன். இருந்தபோதும் நான் இந்த ஜனாதிபதி தேர்தலில் எனது வாக்கினை எனக்காகவோ யாருக்காகவோ அளிக்கப் போவதில்லை என்கிற தீர்மானத்தை எடுத்து நான் வாக்களிக்கவில்லை என்பதை காட்டு. நாங்கள் வாக்காளர்களாக இருந்தும் இந்த நாட்டின் குடிமக்களாக ஏற்றுக்கொள்ளப்படவில்லை என்கிற செய்தியை உலகுக்கு சொல்வதாக இருக்கிறேன். நாங்கள் அரை அடிமைகள் அல்ல, நாங்கள் இந்த நாட்டில் பிரஜைகளை. நாங்கள் முழுமையாக வாக்களிக்க வேண்டுமாக இருந்தால் எங்களை முழுமையான அர்த்தமுள்ள குடிகளாக்குங்கள். அதுதான் எனது கொள்கை அறிக்கையும் கூட.
அருணொலு மக்கள் முன்னணியின் ஜனாதிபதி வேட்பாளர் KR Krishanth Badulla Haliyala tensile Kobbekaduwa மத்திய மகா வித்தியாலயத்தில் தனது வாக்கினை பதிவு செய்தார்.
இன்று நமது வாக்கை அளித்துள்ளோம். விசேடமாக மக்கள் மந்தமான நிலையில் தான் காணப்படுகின்றது. ஒவ்வொரு முறையும் மக்கள் ஏமாற்றப்படுவதால் மக்களுக்கு வெறுப்பு ஏற்பட்டுள்ளது. ஆனால் நாங்கள் அரசியல்வாதிகளிடம் கேட்பது, இனியாவது மக்களை ஏமாற்றாமல் இவர்களுக்கு உரிய வேலைகளை செய்து கொடுங்கள் என்று தான் கேட்க வேண்டும். மக்கள் ஏமாற்றப்படக்கூடாது என்பதுதான் நமது நோக்கம்.
ஐக்கிய ஜனநாயக கூட்டணியின் ஜனாதிபதி வேட்பாளர் அப்துல் முகமது இன்ஃபாஸ் கட்பிட்டி அல் அக்ஷா மகா வித்தியாலயத்தில் தனது வாக்கினை இன்று பதிவு செய்தார்.
உண்மையிலேயே எனக்கு சந்தோஷம். இன்றைய பொறுத்தளவுல தேசிய மட்டத்தில் உள்ள இனவாதம் இல்லாம மக்கள் வாக்களிப்பாங்கன்னு சொல்லி Sri Lanka பொறுத்தளவுல நான் வாக்கு கேட்கிறேன்.